டூ கம் டு பாலாகாட்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்குறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரோன்ட்டுருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டிக்கு வந்துடும்ருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட ப்ரைஸ் என்னன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பநாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பீங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பாஷிங் பருண்டோ ஏபிஎஸ்ஸு ஏர் பேக்கு அலகு ஏபிஎஸ் வந்துடும் இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கார் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் நாற்பத்தஞ்சி பிஎம் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர்ல தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் ஓனர் ஒரு ஓனர் வந்துருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்படலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார கார் சேனலாக சப்பராக பிடிச்சிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகாட்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி அப்படிங்கிற கார பற்றி தான் பார்க்குறோம் மாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்ட்டு வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸ் அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் பார்த்திங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டிக்கு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்னன்னா பதினோரு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார்ஷேரிங் பருண்டோ ஏபிஎஸ்ஸு ஏர் பேக்கு அலைகு ஏபிஎஸ் வந்துடும் இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கார் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் நாற்பத்தஞ்சி பிஎம் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த காரு இருக்குது அப்படின்னு இருக்காங்க இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் ஓனர் ஒரு ஓனர் வந்துருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியுன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்படலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பல கார் சேனலில் சப்பராக பிடிச்சிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்